வணக்கம் நண்பர்களே. பொதுவாக இந்திய அரசியலில் பாஜக எப்படி தன் அரசியலை நடத்தும் என்பது எல்லோருக்கும் தெரியும். உதாரணமாக கோவா மாநிலம், யூனியன் பிரதேசம் கோவா நீங்கள் எடுத்துக்கங்க. கோவாவில் வந்து மனோகர் பாரிக்கர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி, முதலமைச்சராக முன்னாடினா அவர் முதலமைச்சராக பதவியேற்பதற்கு முன் அங்கே ஜெயிச்சு சுயேட்சை வேட்பாளர்கள் காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்தால் மெஜாரிட்டி வந்துருச்சு. இதுதான் அங்கே நிலைமை. அப்போ அப்போ அந்த சுயேட்சைகளை கூப்பிட்டு தங்களுக்கு ஆதரவு தருமாறு காங்கிரஸ் கேட்டு கிட்டத்தட்ட அவங்க பதவி ஏற்கிற நிலைமை அந்த அரசியல் அன்னைக்கு பார்த்தவங்களுக்கு தெரியும். நிதின் கட்கரி அப்போது பாரதிய ஜனதாவினுடைய தேசிய தலைவராக இருந்தார். நிதின் கட்கரி நேராக கோவா போகிறாரு. மறுநாள் பதவியேற்பு, யார் காங்கிரஸ் பதவியேற்க போகுது, நேராக கோவா போகிறாரு. அந்த சுயேட்சை அஞ்சு பேர்னு நினைக்கிறேன், சுயேட்சை எம்எல்ஏக்கள் ஐந்து பேரும் விலை வீசப்பட்டார்கள். இவங்க எப்போ போய் தங்களுடைய ஆதரவு கடிதத்தெல்லாம் கொடுக்கணும்னு காங்கிரஸ் நினச்சிருந்தாங்களோ அதுக்கு முன்னாடியே இவங்க போய் ஆதரவு கடிதங்கள்லாம் பாஜக கொடுத்து பாஜக பதவியை மனோகர் பாரிக்கர் முதல்வர் ஆயிட்டார். இவங்க போகிறதுக்கு முன்னாடி ஆயிட்டார். காலையில் போய் ஆதரவு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆயிட்டார். என்ன காரணம்? பணம். இது வெளிப்படையாக தெரிஞ்ச கதை தான். சுயேட்சை எம்எல்ஏக்களுக்கு வந்து பணம் கொடுக்கணும் ஜெயிச்சவங்களுக்கு. அப்போது பேரம் பேசுகிறதுல அவங்க இருக்கிற வலிமை, பேரம் பேசுகிற வலிமைன்னு மட்டும் சொல்ல முடியாது. அவங்க சொன்னால் ஒரு தொழிலதிபர்கள் ஒரு பத்து நூறு பேர் வந்து பணம் போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இப்படி தன் வலிமையை தேர்தலில் பணத்தின் மூலம் காட்டியவர்கள் வழக்கு, பணம், சிபிஐ, இடி என்று பல்வேறு வகைகளில் தன் கைவசம் ஆயுதங்களை வைத்திருக்கிறது பாஜக. அந்த பாஜகவை விஜயால் வீழ்த்தி விட முடியுமா? கொள்கை எதிரின்னு சொல்கிற ஒரு வார்த்தையில் வீழ்த்திட முடியுமா? இப்போ சிபிஐயுடைய விசாரணைக்கு கட்டாயம் வந்து விஜய் போய் தான் ஆகணும். There is no way, other way. வழக்குப்படி பார்த்தா கூட அவர் தான் அந்த கட்சியினுடைய தலைவர், அவர் போய் தான் ஆகணும். ஏன் இவ்வளோ ட்ரோன்களை பறக்க விட்டீங்க, ஏன் இத்தனை இது பண்ணீங்க, எல்லாத்தையும் கேட்க தான் செய்வாங்க. இன்று வட இந்திய அரசியலில் காங்கிரஸ் இருக்கிறதா? பிரியங்காவும் ராகுல் காந்தியும் கேரளாலேருந்து கேரளாவுக்கு வந்து எம்பி ஆகி சட்ட நாடாளுமன்றத்துக்கு போகிறாங்க. யூபி அவங்க கையில் இல்லை. இத்தனையும் விஜய் யோசிக்க வேண்டிய விஷயங்கள். பாஜகவை எதிர்ப்பதற்கு முன்னாடி யோசிக்கணும், இப்போ எதிர்த்துட்டாங்க. இப்போவாது யோசிக்க வேண்டிய விஷயம் இந்த ஒரு இடம்தான். யோசிப்பாரா விஜய்? தொடர்ந்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.